அமைதியான கிராமத்தில் அருண் என்ற வயதான கடிகாரக் கலைஞர் வாழ்ந்தார். அவருக்கு மாயமிகுந்த கருவிகளை உருவாக்கும் திறமை இருந்தது. ஒரு நாள் அவர் ஒரு விசித்திர விளக்கை காட்டினார். இது பின்வாங்கி எரியும் விளக்கு. வெளிச்சம் தராமல் அந்த விளக்கு வெளிச்சத்தை விழுங்கியது. எரியும் நேரத்தில் அறை இருண்டது. ஆனால் அந்த விளக்கு இன்னும் பிரகாசமாக ஒளிர்ந்தது. ஒரு சிறுவன் கேட்டான், இவ்வளவு விசித்திரமான விளக்கை ஏன் உருவாக்கினீர்கள்? அருண் புன்னகைத்தார். இது காலத்தை பின்வாங்கி எரிகிறது என்றார். அந்த விளக்கு நீண்ட நேரம் எரிந்தபோது அறையில் கடந்த நினைவுகள் தோன்றின. மறந்த குரல்கள், பழைய சிரிப்புகள். துயரத்தில் மூழ்கிய ஒரு தாய் அந்த விளக்கின் அருகே அமர்ந்தார். மெதுவாக அவருடைய இழந்த குழந்தையின் உருவம் புன்னகையுடன் தோன்றியது. கிராம மக்கள் பயந்து போனார்கள். நடப்பது கைவிட்டு போகிறது என்று உணர்ந்தார்கள். அவர்கள் அருணை வந்து கேட்டார்கள். அந்த விளக்கை அணைக்கச் சொன்னார்கள். அருண் மௌனமாக ஒப்புக்கொண்டு அந்த விளக்கை அணைத்தார். அறையில் மீண்டும் ஒளி வந்தது. ஆனால் அந்த நினைவுகள் அனைவரின் இதயத்திலும் நிலைத்திருந்தன.